வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கிறதுனால இங்கே வந்து நாகபுரத்தில் செடிகள்லாம் வளர்ந்துருந்துச்சி. அது மழை இல்லாத போது அதை பிடுங்க முடியாது. இப்போ மழை பெஞ்சதுனால நம்மளுக்கு ஒரு சாதகமாக அந்த செடிகள்லாம் பிடுங்கி சுத்தம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. இப்போ எப்போயெல்லாம் அப்படி மழை பெய்யுதோ அப்போயெல்லாம் அந்த பெரிய செடிகள்லாம் பிடுங்கி களைகள்லாம் சுத்தம் பண்ணிடுறது. மம்முட்டியில் வெட்டுறதை விட இப்படி ஈரத்தில் பிடுங்கும்போது ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எங்களுக்கு. நம்ம பசங்க எல்லாம் நாங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம நாகபுரத்துக்கு. என்னப்பா டீ வடையெல்லாம் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு, காலையில் சாப்பிட்டாச்சு.
காலையில் சாப்பிட்டீங்களா? என்ன வேலு, எது சாப்பிட்றியா?
இல்லை, சாப்பிட்டேன்னு.
சாப்பிட்டியா?
என்ன
உன் பெருந்தன்மையை நினைக்கிற போது உன்னை எப்படி பாராட்டுறதுனே தெரியல. பரவாயில்ல, சந்தோஷம். நம்ம நாகபுரம் சேனல் பார்க்குற எல்லாருக்கும், இது வரைக்கும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ற போது அதை நம்ம பார்க்குறாங்க அப்படின்றவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. எங்களோட செயல்பாடு, நம்ம நாகபுரத்தோட செயல்பாடுகள் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவாக வந்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ எங்களால் முடிஞ்சது எங்களுக்கு தெரிஞ்சதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். கோயில் வேலை இருக்குது தொடர்ந்து. இந்த அம்மா வந்து யாகம் வளர்க்குறதுக்காக இது யாக குண்டம், யாக மேடை, விழா மேடை எல்லாம் இங்கே தான். இது வந்து கொஞ்சம் வேலை பெண்டிங்காக நின்றுக்கிட்டு இருக்குது. இன்னும் இதுக்கு தளம் போடணும். ஒரு வேலையாக நடக்கும் அம்மாவோட அருளால். அடுத்து வராகியம்மன் கோயில் வேறு வேலைகள் அம்மா சொல்லியிருக்காங்க. நாகம்மா கோயில் வேலை சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வேலைகளாக அம்மாவோட அருளால் சிறப்பாக நடக்கும்னு நாங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அங்கே தான் நம்ம வராகி அம்மன் இருக்காங்க. அவங்களுக்கு நேர் எதிரில் நாகம்மா இருக்காங்க. ஓம் சக்தி நாகசக்தி. நன்றி, வணக்கம்.